SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ குரூப் 4 பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது சம்மந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பணம் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாரையும் ஆட் பண்ணிட்டோம். நிறைய இருந்தாலும் ஒரு 20% அவங்கள மட்டும்தான் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் இன்றைக்கி நைட்டே எல்லாத்தையும் ஆட் பண்ணிருங்கன்னே சொல்லியிருக்கேன். ஏன்னா ஸோ நாளை கழித்து காலிலேருந்து 5 மணிலேருந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகிறனால மேக்ஸிமம் நைட்டே ஆட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒருவேளை நாளைக்கு மதியத்துக்குள்ளே எப்படினாலும் ஆட் பண்ணி முடிச்சிருவோம், எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுவோம். அதேமாதிரி அட்ரஸ் கொடுக்காம சில பேர் வெறும் ரிசிப்ட் அனுப்புறீங்க. தயவுசெய்து அட்ரஸோடு கொடுங்க. ஸோ ஏன்னா முன்கூட்டி ஏன் அட்ரஸ் வாங்குறோம்னா அந்த நேரத்தில் அனுப்பும்போது நாங்கள் திரும்ப அட்ரஸ் வாங்க முடியாது. ஸோ அட்ரஸ் வந்து தயவுசெய்து முன்கூட்டி கொடுத்துருங்க. இப்போ சில பேர் அட்ரஸ் கொடுக்கல, நாங்கள் கேட்டு வாங்கிட்டோம். பட் பேமெண்ட் பண்ணி அனுப்புறீங்கன்னா அட்ரஸ் கரெக்டாக அனுப்பிச்சிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார் பேமெண்ட் பண்ண முடியல, எரர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் இருந்தீங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுங்கன்னா நாளைக்கு பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. இப்போ இன்றைக்கி மதியத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த QR எடுக்கலை, அக்கௌண்ட் நம்பர் போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நான் இருந்தும் அடிஷ்னல் நம்பர் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு எரர் வருதுன்னு சொன்னீங்க. நான் அப்புறம் பேங்க்கில் பேசி அது என்ன எரர் வருது என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசி சரி பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 o'clock கிட்ட தான் சொன்னாங்க. இல்லை சார் ஓகே சார் தைரியமாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பேமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எரர் வராதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் செக் பண்ணணும், அதனால் சொல்கிறேன். ஸோ அப்படி இருந்தீங்கன்னா இந்த சாட்டர்டே சண்டேல நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலரி சார் எங்களுக்கு 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் வரும்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் கேட்டிருந்தீங்க. நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தோம். அது பேட்ச் நம்பருக்கு கேட்டிருந்தீங்க, என்னுடைய பர்சனல் நம்பருக்கும் சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து மண்டே அந்த வரும்போது பேமெண்ட் பண்ணிக்க. அந்த கேட்டவங்க மட்டும் ஆல்ரெடி அக்கௌண்ட் நம்பர் வச்சுருக்கீங்கல்ல, ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்றதுக்கு ஆர்வமாக தான் இருந்திருப்பீங்க. இந்த அக்கௌண்ட் ஏரரால் அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு காரணத்தால் கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். அவங்க மட்டும் பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஸோ அட்மிஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ன்னு நேற்று எஸ்டர்டேவே சொல்ல வேண்டியது தான். பட் என்னென்னா இந்த அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் அப்புறம் ஓகே நம்ம சைடு இங்கே கரெக்டாக இருக்கணும்ல அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை கொஞ்சம் இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் இல்லை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரோட எண்டில் இருக்கோம். கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு நாள் தான், அதை முடிஞ்சால் 1ஆம் தேதி வந்துட்டோம். பேட்சோட எண்டு இருக்கனால டைம் கிடையாது. ஸோ அதனால தான் இவ்வளோ நெருக்க இப்போ பக்கத்தில் வந்து வந்துருச்சு. ரொம்ப ஷெடியூல் படி 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் 5 மணிக்கெல்லாம். புரியுதா உங்களுக்கு? அதனால் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டே நல்லது. ஆல்ரெடி இருக்கிறவங்க அக்கௌண்ட் நம்பர் இருக்கிறவங்களும் வாட்ஸ்அப்பில் கேட்டவங்க அக்கௌண்ட் நம்பர் இருக்கிறவங்க என்கிட்ட டைம் வாங்கினவங்க என் பர்சனல் நம்பர் கூட நிறைய பேர் சாட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்க மட்டும் புரியுதா உங்களுக்கு? அந்த சேலரி அது சில ரீசன் சொல்லியிருந்தீங்க. உங்கள் சுச்சுவேஷனையும் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதேமாதிரி இந்த வில்லேஜில் இருக்கிறவங்க ஒரு 2-3 ஸ்டூடெண்ட் கூட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த நம்பர் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அப்படி யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணால் பேங்க்கில் போய் நாங்கள் மண்டே தான் சார் பண்ண முடியும் அப்படிலாம் சொன்னீங்க. நியூ இயர் அன்றைக்கி அது லீவ் தான். நியூ இயர் அன்றைக்கி உங்களுக்கு லீவ் இருக்கும், நீங்கள் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் கூட பேமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வசதி இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓகே தான். இருந்தாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் அவங்க மட்டும் நீங்கள் பண்ணிக்காங்க. ஏன்னா பேட்ச் வந்து 1ஆந்தேதி ஸோ மண்டே ஆரம்பிச்சிருச்சுன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த ப்ராசஸ்லேயே இருப்போம். ஸோ அதனால தான் இவ்வளோ முன்கூட்டி சொல்கிறோம். அதே மாதிரி டெலகிராம் நம்பர் இந்த நம்பருக்கு அனுப்புங்க. புக் ஆர்டர் நம்பருக்கு மாற்றி அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. இந்த நம்பருக்கு ரிசிப்ட் அண்ட் அட்ரஸை கரெக்டாக அனுப்புங்க. இது வரைக்கும் கரெக்டாக அனுப்பிச்சிருக்கீங்க. சில பேர் வந்து தெரியாமல் வெறும் அட்ரஸ் கொடுப்பீங்க, சில நேரம் வெறும் ரிசிப்ட்டை மட்டும் அனுப்புறீங்க. ஸோ அதனால தான். அதேமாதிரி பேமெண்ட் வந்து பண்ணிவிட்டு உங்கள் ஹஸ்பண்ட் நம்பர்லேருந்து பண்ணுறீங்க. இப்போ வந்து சிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஹஸ்பண்ட் நம்பர்லேருந்து பேமெண்ட் ரிசிப்ட் அனுப்பிச்சிரிங்க. அப்போ அவங்க நம்பர் நாங்கள் ஆட் பண்ணிடுறோம். அப்புறம் வந்து இல்லை சார் என்னோட நம்பர் ஆட் பண்ணுங்கிறீங்க. பேமெண்ட்டு யார் வேணால் பண்ணலாம், பட் உங்கள் நம்பர்லேருந்து அனுப்புங்க. அப்போனா தான் அந்த குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேப்பா. So thank you, thank you to all. நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருவோம், நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஜனவரி 1ஆம் தேதி ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் நாளைக்கு நைட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவேன் நான். அதனால தான் இவ்வளோ தூரம் இப்போ கூட வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கேன். நைட்டு ஒரு 9 o'clock சொல்லிட்டு இருக்கேன்னா நாளைக்கு நைட்டே குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ வந்துடும். அந்த குரூப் டிவைடிங் எல்லாமே எல்லாமே நாளைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 5ஆந்தேதி நீங்கள் காலைல எந்திரிச்சு ஆரம்பிக்கும் போது அந்த க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.